கூலி வேலைகளுக்கு செல்வோர் வேலை முடிந்து மாலை ஆறு மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு வருவார்கள் என்பதால் தேர்தல் அலுவலர்கள் ஆறு மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி velumani, காவல்துறை சுற்றுக்காவல் பணிகளை முறையாக மேற்கொள்ளாததே மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார்.
பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் வீடு வீடாக போய் இப்போ ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மனுக்களை வீடு வீடாக கொடுத்த பின் அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே தான் அந்த மனுக்களை பொதுமக்களிடம் அந்த ஓட்டர்ஸ் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். நிறைய கூலி வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க, வேலைக்கு செல்றவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் வர்றாங்க. ஆகவே இவங்க அதிகாரிகள் வந்து ஒரு நாலு மணி வாக்கில் போகிறாங்க. ஆகவே அந்த ஆறு மணிக்கு மேலேயும் வீடு வீடாக சென்று அந்த மனுக்களை கொடுப்பது, திரும்ப பெறுவது என்று அந்த வேலையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கிறோம். அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்கக்கூடாது. இதை வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது. இந்த ரோ ரவுண்ட்ஸே கிடையாது, அந்த ரோந்து போகிறதே இல்லை. அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அங்கே அருகில் இருக்கக்கூடிய அந்த மதுக்கடையும் அதே போல் எங்கே பார்த்தாலும் கஞ்சா. இதில் தான் இந்த தவறு நடக்குது. இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துட்டு இருக்குது. ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது. அவங்க உண்மையான குற்றவாளிகளாகவும் இருக்கணும். அதே போல் இனிமேல் இந்த மாதிரி அவங்க யாரும் செய்யக்கூடாத அளவுக்கு தண்டனை இருக்கணும்.